குட் ஈவினிங் பிள்ளைகள்.
Evening.
Okay, போன கிளாஸ்ல நாங்க நினைக்கிறேன் செய்முறை புவியியல் ஃபுல்லா பார்த்து முடிச்சு நாங்கன்னு நினைக்கிறேன்.
Evening.
இன்றைக்கு நாங்க பார்க்க போறது பிள்ளைகள் பௌதிக புவியியல். சரிதானே? பௌதிக புவியியல் தொடர்பாகவும் மானிட புவியியல் தொடர்பாகவும் இன்றைக்கு உங்களுக்கு நான் ஃபுல்லா அதுகளை கதைக்க போறேன். சரிதானே? எங்களுக்கு தெரியும் தொடர்ச்சியாக இவங்க படம், அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த புவியினுடைய உட்கட்டமைப்பு, அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த தொகுதிகள் தொடர்பான வினாக்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டு வந்தவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பிள்ளைகளுடைய பேப்பர்கள்ல மட்டும்தான் அந்த வினா பகுதிகள் இன்னும் கேட்கப்படாம இருக்குது. அப்ப ஸ்வர் பண்ணி இந்த முறை உங்களுக்கு பிள்ளைகள் இந்த தொகுதிகள், இந்த மூடி, கோ ஓடு, கோலவகம் இப்படியான விஷயங்களையும் உங்கள்ட்ட என்ன செய்வாங்கன்னு சொல்லி சொன்னால் கூடுதலாக வினாக்களாக கேட்கப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் மிக அதிகமாக இருக்குது. ஆகவே நீங்க என்ன செய்ய வேணும், முழுமையாக அந்த விடயங்களை வடிவா படிச்சு கொள்ளுங்க. சரிதானே? ஓகே. இப்ப பாருங்க, இருபத்தி ஆறாவது வினா, பின்வருவனவற்றுள் தனியாக்கப்பட்ட தொகுதி ஒன்றின் பண்பாக எதனை கருத முடியும் என்று சொல்லி கேட்டிருக்கிறாங்க. எது வரப்போது? பின்வருவனவற்றுள் தனியாக்கப்பட்ட தொகுதி ஒன்றின் பண்பாக எதனை கருத முடியும் என்று சொல்லி கேட்கிறாங்க. எது வரப்போகுது?
அஞ்சா.
ஆஹ் எங்களுக்கு தெரியும் தனித்த தொகுதி என்றது அதாவது தனது செயற்பாட்டுக்கு தேவையான சக்தியையும் சடப்பொருளையும் தனது தொகுதிக்குள்ளேயே உற்பத்தி செய்து கொண்டால் நாங்க அதுக்கு என்ன பேர் சொல்லுவோம்? தனித்த தொகுதி என்று சொல்லி சொல்லுவோம். ஆக இங்க கேட்கப்பட்டிருக்க வினா பாருங்க, முதலாவது சக்தி வெளியிலிருந்து பெற்றுக்கொள்ளப்படும் பிழை. பாருங்க, சக்தியும் பொருட்களும் தொகுதியினுள்ளேயே பரிமாற்றம் செய்யப்பட மாட்டாது என்று தந்திருக்காங்க. ரெண்டாவது. அடுத்தது தொகுதியினுள் சக்தி மா தொகுதியினுள் பொருட்கள் மாத்திரம் பரிமாற்றம் செய்யப்படும். நாலாவது தொகுதியினுள் சக்தி மாத்திரம் பரிமாற்றம் செய்யப்படும். அடுத்த தொகுதியினுள் சக்தியும் பொருட்களும் மாத்திரம் பரிமாற்றம் செய்யப்படும். ஆகவே சரியான விடையாக அமைய போறது எங்களுக்கு தெரியும், ஐந்தாவது விடையாக வந்து வரும். அடுத்தது, கற்கோளத்தின் படைகளினுள் மூடியின் பிரதான பண்புகளில் ஒன்றா ஒன்ற ஒன்றினை தெரிவு செய்வது. எது வரப்போது? கற்கோள படைகளில் மூடியினுடைய பிரதான பண்பாக அமைவது எது வரப்போது?
முதலாவது.
முதலாவது.
முதலாவது இல்லையா? புவியின் மொத்த துணிவில மூன்றில் இரண்டு பங்கை உள்ளடக்கி இருக்கிறது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் மூடியாக வந்து காணப்படும். ஆகவே சரியான விடையாக அமைய போறது முதலாவது. இதுல இதெல்லாம் கரெக்டான கேள்விகள். வளிமண்டலத்தில் காணப்படும் வாயுக்களுள் எதனை மாறுபடும் வாயுக்களாக கருதப்படுகிறது?
நைட்ரஜன் ஆக்சிஜன்.
இரண்டாவது.
ஆஹ் எது வரப்போது?
இரண்டாவது.
நைதரசன், ஒட்சிசன். இதோட சேர்த்து பிள்ளைகள் நீங்கள் ஆர்கனையும் எழுதி வச்சுக் கொள்ளுங்க. ஆர்கனும் வரும். சரிதானே?
சார், மாறுபடும்
ஆர்
இல்லையே சார், அது
வாயுக்கள் தானே?
விளங்கையில
நிரந்தர வாயு தானே?
மாறுபடும் வாயுக்கள்.
மாறுபடும் வாயுக்கள்.
கேட்கப்பட்ட கேட்டீங்க, நிரந்தர வாயு
ஆஹ் சரி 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 மாறுபடும் வாயுக்கள் இல்லையா?
வச்சிருக்கிறாங்க.
மாறுபடும் வாயுக்கள் ஒட்சிசன் ஐதரசன் நிலையான வாயுக்கள். மாறுபடும் வாயுக்கள் எது?
ரெண்டாவது சார் வரும்.
இரண்டாவது நீராவியும் ஓசோனும்.
ரெண்டாவது.
நீராவி மற்றும் ஓசோன்.
ஓ நீராவியும் ஓசோனும் தான் மாறுபடும் வாயுக்கள். அடுத்த நிலையான வாயுக்கள்ல பிள்ளைகள் நைதரசன், ஒட்சிசன், ஆர்கன். இதை எழுதி வச்சுக்கொள்ளுங்க. நிலையான வாயுக்களுக்கு நிலையான வாயுக்களுக்கு அல்லது மாறுபடாத வாயுக்களுக்கு
சார், நிலையான வாயுக்கு ஆர்கன் வருமா?
ஆஹ் ஆர்கனும் பெறும். ஆர்கனும் நிலையான வாயுக்கள் ஒன்று தான் பெருமே. சரி, அடுத்தது
Okay sir.
Okay sir.
ஓ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஸ்கீமில் எடுத்து பாத்தீங்கன்னா அது வடிவா சொல்லப்பட்டிருக்குது.
போட்டு விடுங்களேன்.
நைதரசன், ஒட்சிசன், ஆர்கன் ஆகிய மூன்றுமே எப்படி சொல்லியிருக்கிறாங்க? நிலையான வாயுக்கள் அல்லது மாறுபடாத வாயுக்கள் என்று சொல்லி ஸ்கீம்ல விடையா போட்டிருக்கிறாங்க. சோ நீங்க ஆர்கனையும் நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது இருபத்தி ஒன்பதாவது இரண்டாம் வகை நில உருவங்களுள் அடங்குபவை எது வரப்போது? இரண்டாம் வகை நில உருவங்களில் உள்ளடங்கப்படுபவை
முதலாவது.
முதலாவது.
ஆஹ் அகழிகள்,
முதலாவது.
முதலாவது.
மலைத்தொடர்கள், மேட்டு நிலங்கள் இல்லையா? முதலாம் வகை நில உருவங்கள். இங்க வந்து வி வடிவ பள்ளத்தாக்கு வராது, அது மூன்றாம் வகை நில உருவங்களுக்குள்ள வரும். அப்ப இலகுவான முறைகள் எங்களுக்கு கண்டுபிடிக்கக்கூடியதாக அகழிகள், மலைத்தொடர்கள், மேட்டு நிலங்கள் என்பது வந்து வரும். அடுத்தது புவியின் மேற்பரப்பில் ஆயிரத்தி ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரையில் ஆஹ் புவியின் உள்ளே அமைந்து காணப்படுகின்ற படையாக அமைந்து காணப்படுவது எது?
லெமன்.
லேமன் எல்லை.
லெமன்.
ஆஹ் எங்களுக்கு தெரியும் லேமன் எல்லை இல்லையா?
லெமன்.
அதாவது வந்து உட்கோளவகத்தையும் வெளிக்கோளவகத்தையும் பிரிக்கின்ற எல்லை லேமன் எல்லை என்று கருதப்படுகிறது. அதே நேரத்துல கண்ட ஓட்டையும் சமுத்திர ஓட்டையும் பிரிக்கின்ற எல்லை கொன்றாட்டு எல்லை எனவும், அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா மேல் மூடியையும் கீழ் மூடியையும் பிரிக்கின்ற எல்லை ரெபிடி எல்லை என்று சொல்லியும், உட்கோளவகத்தையும் வெளிக்கோளவகத்தையும் பிரிக்கின்ற எல்லை லேமன் எல்லை என்று சொல்லியும், அதே போல வந்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் ஓ மூடி அதே நேரத்துல வந்து ஓடு மூடி இது ரெண்டையும் பிரிக்கின்ற எல்லை மோரோவிச் எல்லை எனவும், மூடியையும் கோளவகத்தையும் பிரிக்கின்ற எல்லை கூட்டோன் பேர்க்கு எல்லை என்று சொல்லியும் அழைக்கப்படுகிறது. சரிதானே? எல்லைகளையும் எங்களுக்கு விளங்கி வச்சிருக்க வேணும். அதுக்கடுத்தது வந்து பார்த்தோம் என்றால் முப்பத்தி ஓராவது வினா, புவியின் உட்பகுதி தொடர்பில் காணப்படும் பண்புகளில் ஒன்றாக அமையாதது எது?
அஞ்சாவது.
அஞ்சாவது.
அஞ்சாவது இல்லையா?
அஞ்சாவது சார்.
புவியின் மையத்தின் வெப்பநிலை அறுபதனாயிரத்தினை விட அதிகமாகும். அறுபதனாயிரம் வருமா?
ஆறு ஆறாயிரம் பாகை சார்.
இல்ல, ஆறாயிரம் பாகை செல்சியஸ் ஆகத்தான் இவை வந்து அமைந்து காணப்படுகிறது. ஆகவே சரியான விடையாக அமைய போறது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஐந்தாவது. அடுத்தது முப்பத்தி ரெண்டாவது வினா, இலங்கையில் மிகப்பெரிய கனிய மணல் காணப்படும் இடம் எது?
புல்மோட்டை.
முதலாவது.
மிகப்பெரிய கனிய மணல் காணப்படும் இடம்
புல்மூட்டை.
புல்மோட்டை.
புல்மோட்டை. இந்த முறை எங்களுக்கு தெரியும் ஒரு கனிமமும் ஒரு பாறையும் வரும் இல்லையா? எங்களுடைய ஃபைனல் எக்ஸாம் பேப்பர்களுக்கு ஒரு கனிமமும் ஒரு பாறையும் வரும். பிள்ளை நான் சொல்றதை வடிவா நோட் பண்ணுங்க. இந்த முறை புவியினுடைய தொகுதிகளையும் புவியினுடைய உட்கட்டமைப்பும் ஒரு எம்சிக்கு கட்டாயம் பெறும். அதே போல இந்த முறை ஒரு பாறையும் ஒரு கனிமமும் வரும். அதே போல பாறைகள்ல உருமாறிய பாறையும் அடையல் பாறையையும் வடிவா படியுங்க.
சரிதானே? உருமாறிய பாறையையும் அடையல் பாறையையும் முழுமையாக வடிவா படியுங்களா. ஓகே, இதுக்கு முன்னுக்கு உங்களுக்கு பத்து மாடல் பேப்பர் தந்திருக்கேன், அதையும் வடிவா செய்து பாருங்க. அடுத்தது கடற்கரை மணலில் உள்ளடங்கியுள்ள கனிமங்களை கொண்ட விடை தெரிவியது.
ஒன்னாவது சார்.
ஆஹ் இல்மனைட், ரூட்டைட், சர்கோன், மொனசைட் இல்லையா? எங்களுக்கு இதெல்லாம் டிரெக்டாக கேட்கப்படுற விடை தெரிவுகளாக வந்து இருக்குது. எமது நாட்டின் நிலப்பரப்பில் அதிகமாக பரவியுள்ள கனிமம் எது?
களி. அஞ்சாவது.
களி.
நாலாவது.
ஆஹ் சிறந்த களிமண் படிவுகள் எங்க காணப்படுது பிள்ளைகள்?
தெரியவில்லை.
தெரியவில்லை. தெரியவில்லையில தான் எங்களுக்கு தெரியும் சிறந்த களிமண் படிவுகள் அதிகமாக காணப்படுற இடத்துக்குள்ள நாங்க பார்த்தோம்னால் தெரியவில்லைன்றது மிகவும் முக்கியத்துவமானது ஒன்றாக வந்து இருக்குது. இலங்கையில் பிரசி பிரசித்தி பெற்ற கனிய மணல் படிவுகள் காணப்படும் சுரங்கங்கள் என்னென்ன? ஆஹ் தும்பர, கொலங்கக, இல்லையா?
தும்பர, கோலங்க,
தும்பர, கொலங்கக, போகல என்ற இடங்கள்லாம் வந்து பிரசித்தி பெற்ற கரிய மணல் காரிய படிவுகள் வந்து அதிகமாக வந்து காணப்படுகிறது. அடுத்தது பாறைகள். பாறைகளை பத்தி சொல்லியிருக்கிறேன் பாருங்க. பின்வரும் அடையல் பாறை வகைகளினுள் எது பொறிமுறையால் உருவான அடையல் பாறைகளாக வந்து காணப்படுகிறது?
மணற்கல்.
ஆஹ் மணல்கல் வந்து எங்களுக்கு தெரியும் வந்து பொறிமுறையால் உருவான அடையல் பாறைகளுக்கு மிகச்சிறந்த ஒரு உதாரணமாக வந்து இருக்குது. முப்பத்தி நாலாவதுக்கு களி பிள்ளை ஆஹ் மிகச்சிறந்த அளவுல வந்து காணப்படுற வந்து மிக அதிகமாக காணப்படுறது வந்து பாத்தீங்கன்னா களியாக வந்து இருக்குது. சரிதானே? பின்வரும் அடையல் பாறைகளினுள் எது பொறிமுறையால் உருவான பாறை? அடையல் பாறைகள். வடிவா பொறிமுறை ரீதியான அடையல் பாறைகளையும் ஒருக்கா வடிவா படிச்சு கொள்ளுங்க. சரிதானே? ஓகே. அடுத்தது சலவைக்கல் உருமாற்றம் அடையும் முன் எவ்வாறு மூல சலவைக்கல்லினுடைய மூலப்பாறை என்ன பாறை? சுண்ணக்கல் பாறை. அடுத்தது ஆண்டிகம, பல்லேகம மற்றும் தப்போ ஆகிய பிரதேசங்களில் காணப்படுகின்ற பாறை வகை எது? ஜுராசிக் கால பாறைகள். குட். அடுத்தது பின்வருவனவற்றுள் தலையிட்டு நில உருவங்கள் உள்ளடக்கிய விடை தெரிவது?
சார் யாரோ மியூட் பண்ணி வச்சுக்கிறாங்க சார்.
இல்ல, மியூட் பண்ணாதாக்க பிள்ளைகள் மியூட் பண்ணி விடுங்களேன். ஓகே. அடுத்தது பின்வருவனவற்றுள் தலையிட்டு நில உருவங்களை உள்ளடக்கிய விடை தெரிவது பிள்ளைகள். தலையிட்டு நில உருவம்
இரண்டாவது.
எது வர போதும்? ஆஹ் வில்லை தீப்பாறைகளும் அதே நேரத்துல ஆழ்பிளவு கற்குகையும் இல்லையா? வில்லை தீப்பாறைகளும் ஆழ்பிளவு கக்குகைகளும் மிகச்சிறந்த ஒரு உதாரணங்களாக வந்து இங்க காணப்படுகிறது. ஆஹ் அடுத்தது பிள்ளைகள் உங்களுக்கு பேப்பர்கள் எல்லாம் ரெடி பண்ணப்பட்டிருக்குது. சரிதானே? ஆஹ் உங்களுக்கு தெரியும் இருபத்தஞ்சாம் தேதி எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் பண்ணுது. வடிவா இஸ்லாமிய நாகரிகம், இஸ்லாம், கிண்டு கல்ச்சர், கிண்டுஷியம் எடுக்கிறார்கள். வடிவா படியுங்க. முதலாவது பாடம் உங்களுக்கு இருக்கிறதால வடிவா தெளிவா படிச்சு கொண்டு போயிருங்க. சரி, ஓகே. அடுத்தது விசுவியஸ், எட்னா, காரக்கட்டுவா, பியூஜியாமா ஆகிய எரிமலைகள் அமைந்து காணப்படுகின்ற நாடுகள் முறையை கொண்ட தெரிவு.
முதலாவது.
எது வரப்போகுது? ஆ எங்களுக்கு தெரியும் விசுபியஸ் இருக்கிறது இத்தாலி, எட்னா Sicily,
Italy,
முதலாவது.
காரக்கட்டோவா Indonesia, Fujiyama வந்து இருக்கிறது வந்து ஜப்பானாக வந்து காணப்படுகிறது.
Italy, Indonesia, Japan.
ஆகவே சரியான விடை முதலாவதாக வந்து இருக்கும். அடுத்தது ஆற்றின் இளமை பருவத்தில் காணக்கூடிய இயல்புகளாக கொள்ளக்கூடிய விடை தெரிவு எது?
மூன்றாவது. மூணாவது.
எது வரப்போது? ஆற்றினுடைய இளமை பருவத்தில் காணக்கூடிய விடை தெரிவுகளை கொண்ட தெரிவு.
மூன்றாவது.
மூணாவது.
மூணாவது சார்.
ஆஹ் எங்களுக்கு தெரியும் நீரினுடைய அளவு மிக குறைவாக இருக்கும்.
மூணாவது சார்.
அதே நேரத்துல நீரினுடைய வேகம் மிக அதிகமாக காணப்படும். நிலைக்குத்து சுரண்டல் வந்து கூடுதலாக காணப்படும். அதாலதான் எங்களுக்கு பி வடிவ பள்ளத்தாக்கெல்லாம் வெட்டப்படுற சந்தர்ப்பங்கள் வந்து கூடுதலாக வந்து இருக்குது. அடுத்தது ஆற்று பள்ளத்தாக்கொண்டில் காணப்படும் மூன்று இடவிளக்கவியல் அம்சங்களும் என்னென்ன என்று சொல்லி கேட்கிறாங்க. ஆற்று பள்ளத்தாக்கொண்டில் காணப்படுகின்ற மூன்று இடவிளக்கவியல் அம்சங்களும் என்னென்ன பிள்ளைகள்?
முதலாவது.
ஆஹ் வெள்ளச்சமவெளிகள், களிமுகம், பனியரித்ததொரு ஏரி.
முதலாவது.
இதெல்லாம் டைரக்டாக கேட்கப்படுற விடை தெரிவுகளாக வந்து காணப்படுகிறது இல்லையா? வெள்ளச்சமவெளி, அடுத்தது களிமுகம், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பனியரித்ததொரு ஏரி. கேளுங்க சாஃபித். சாஃபித்
இடவிலக்கு சார் என்ன அரித்தல் நில உருவமா
என்ன விளங்கையில?
சார்?
ஓ சொல்லுங்க, விளங்குது, சொல்லுங்க சாபித்.
இடவிலக்கு அம்சம் கேட்டீங்களா சார்? சார்.
இடவிளக்கவியல் அம்சம்னு சொன்னா அந்த தரைத்தோற்ற அம்சங்கள் என்னன்னு கேட்கிறாங்க. அதால உருவாகிற நில உருவம் என்ன என்றதுக்குரிய மாதிரி தான் நில இடவிளக்கவியல் அம்சம் என்று கேட்பாங்க. அதால உருவாகிற நில உருவங்கள் என்ன என்று கேட்கறதுக்கு இடவிளக்கவியல் அம்சங்கள் என்ன என்று சொல்லி கேட்பாங்க. சரியா சாபித்? சாபித் சாபித் விளங்க கதைக்கிறது இல்லை, நான் கதைக்கிற விளங்க.